அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, முருங்கைக்கீரை இட்லி பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரையை எடுத்து நல்லா கழுவி நிலக்காய்ச்சலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. அதை ஒரு பேனில் மாற்றி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அது வந்து ப்ரௌனாக மாறாத அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்க கசப்புத்தன்மை, ஒரு மாதிரி பச்சை வாடை அதெல்லாம் போயிடும். அதை வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே பேனில் ஒரு டம்ளர் உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதையுமே நல்லா ப்ரௌனாக வறுத்து எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், கண் பார்வைக்கு நல்லது, நோய் எதிர்ப்பு அதிகரிக்கும், அப்புறமா வந்து இளநரையை தடுக்கும், முடி வளர்கிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா பசியின்மைன்றாங்கல்ல, அதுக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணும். உளுந்து இது மாதிரி செவக்க வறுத்ததுக்கப்புறம் அதையும் தனியாக எடுத்து வச்சுட்டு, இது கூட கடலைப்பருப்பு, நம்ம உளுந்து ஒரு டம்ளர் போட்டோம்னா கடலைப்பருப்பு அரை டம்ளர் போட்டு அதையும் நல்லா ரெட்டிஷ் ப்ரௌனாக வறுத்து எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை வந்து சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருக்குமே வந்து ஹெல்த் பெனிஃபிட் நிறையா இருக்குது. ஆனால் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இட்லி பொடி மாதிரி இப்படி செஞ்சு கொடுத்தோம்னா கண்டிப்பாக இட்லி தோசையில் வச்சு சாப்பிடுவாங்க. கொஞ்சோண்டு அந்த கசப்புத்தன்மை இருக்கும், இருந்தாலும் அது நம்மளுக்கு வந்து இட்லி பொடியில் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது நல்லாவே டேஸ்ட் மாறிடும். கண்டிப்பாக பசங்க எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கடலைப்பருப்பையும் நல்லா ரெட்டிஷ் ப்ரௌனாக வறுத்து எடுத்துகிட்டு இது கூட நிலக்கடலை இருக்குல்ல, அதையும் போட்டு நான் வறுத்து எடுத்துக்கிறேன். நிலக்கடலை எதுக்கு போடுறேன்னா டேஸ்ட் கொடுக்கறதுக்காண்டி போடுறேன். ஏன்னா நம்ம முருங்கைக்கீரை போட்டிருக்கனால அந்த முருங்கைக்கீரை வாடையே வரும் அப்படின்றதுக்காண்டி கொஞ்சமாக நிலக்கடலை ஆட் பண்ணி அதையும் வறுத்து ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட எள்ளும் ஆட் பண்ணியிருக்கேன். எள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது, இரும்பு சத்து நிறையா உள்ளது. நம்ம முருங்கைக்கீரையிலையுமே இரும்பு சத்து இருக்குது, எள்ளுலேயுமே இருக்குது. இப்போ வந்து நம்ம இதெல்லாம் கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு விருப்பமாக நம்ம சாப்பிடுவாங்க. ஏன்னா இரும்பு சத்து இல்லை, நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து இரும்பு சத்து இல்லாமல் நம்ம கொடுக்குறோமேன்னு கவலைப்பட தேவையில்ல. இது கூட கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டு பெருங்காயமும் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயம் முக்கியமாக ஆட் பண்ணணுங்க. ஏன்னா நம்ம பருப்பு ஐட்டம்லாம் ஆட் பண்ணியிருக்கோம்ல, அதனால் நம்ம உடம்பை வந்து சீராக்கி வச்சுருக்கோம் பெருங்காயம். அதனால் பெருங்காயத்தை கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. அந்த எண்ணெயிலே வந்து வரமிளகாயம் போட்டு நல்லா சிகப்பாக வறுத்து எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வறுத்து தனியாக வச்சுட்டு கடைசியாக பார்த்திங்கன்னா நான் ஒரு 5-6 பல் பூண்டு எடுத்து நல்லா இடிச்சிட்டு இதையுமே நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேங்க. இதுவுமே நம்ம வாய்வுக்கு ரொம்ப நல்லது. கூடவே உப்பையும் வறுத்து எடுத்துக்கிட்டேன். இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே வறுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு பவுடராக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து வச்சுருக்க கீரை இருக்குல்ல, சாரி இல்லைங்க கருவேப்பிலை இல்லைங்க, கீரைங்க, முருங்கைக்கீரை, அதையும் கொட்டி நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்டிங்கன்னா ஈஸியாக நம்ம வீட்டிலே செய்யலாம் முருங்கைக்கீரை இட்லி பொடி. இது ஹெல்த் பெனிஃபிட் நிறையா இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் போட முடியும். Thank you for வாட்சிங். Keep on supporting me. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.